வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, இன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் TR Balu வந்து ஆஜராயிருக்காரு. அண்ணாமலைக்கு எதிராக டிஃபமேஷன் கேஸ் போட்டார்ல, டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படிங்கிறத அண்ணாமலை வெளியிட்டார் அவர் மாநில தலைவராக இருந்தப்ப. அப்போ டிஆர் பாலுவுக்கு கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்துகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா மான நஷ்ட வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு TR Balu notice அனுப்பியிருந்தார் ஃபர்ஸ்ட் அண்ணாமலைக்கு. மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, நீங்க போட்டுக்கோங்க, டிஃபமேஷன் கேஸ் போட்டுக்கோங்க, நான் கோர்ட்டில் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை தில்லா சொல்லிட்டாரு. அதனால டிஆர் பாலு என்ன பண்ணியிருக்காருன்னா டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் விசாரணை தான் நடந்துக்கு இருக்கு. சில நாட்களுக்கு முன்பாக அண்ணாமலை இந்த கேஸ் விஷயத்தில் ஆஜராயிருந்தார். ஆஜராயிட்டு ஆனால் டிஆர் பாலு வரல. அப்போதான் அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, என்னன்னா மான நஷ்ட வழக்கு என் மேலே தொடுத்திருக்காங்க, இல்லாத மான பறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மான நஷ்ட வழக்கை டிஆர் பாலு என் மேலே தொடுத்திருக்காரு. 2004 கேபினெட் மினிஸ்டராக டிஆர் பாலு இருந்தார். அவர் செய்த ஊழல்களை பார்த்துட்டு 2009 யாருக்கு வேணாலும் மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கலாம், ஆனால் டிஆர் பாலுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் மறுபடியும் 2009 டிஆர் பாலுவுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கலை. அப்பெல்லாம் போகாத மானமா இப்போ போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஸ்டின் கேட்டிருந்தாரு. இந்த தேதிக்கு வரணும் அப்படின்னு சொன்னதே டிஆர் பாலு தான், ஆனால் நான் வந்துட்டேன், அவரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிண்டல் பண்ணியிருந்தாரு. சில நாட்களுக்கு முன்பாக அது நடந்துச்சு. இப்போ இன்னைக்கு வந்து டிஆர் பாலு இந்த டிஃபமேஷன் கேஸ் விஷயத்தில் ஆஜராகி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அவர் தரப்பு விளக்கங்களை வந்து அவர் கொடுத்திருக்காரு. 22ஆம் தேதி இந்த கேஸை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் 22ஆம் தேதி. 22ஆம் தேதி அண்ணாமலை ஆஜராகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அண்ணாமலை ஆஜராகி நிறைய விளக்கங்கள், அவர் தரப்பு விளக்கங்களை கொடுப்பதற்கு சான்சஸ் இருக்கு. அண்ணாமலை தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரியான விஷயங்களை கோர்ட்டுக்கு இவங்க எடுத்துட்டு போறது நல்லதுதான். கோர்ட்ல நீதிபதி முன்னாடி நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. கோர்ட்டு மூலமாக இன்னும் தமிழக மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வேண்டியது இருக்கு அப்படின்னு அண்ணாமலை முன்னாடியே சொல்லியிருந்தாரு. 22ஆம் தேதி அண்ணாமலை கோர்ட்ல டிஆர் பாலு விவகாரத்தில் இன்னும் சில இன்ஃபர்மேஷன்ஸை சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பாஜகவினர் சொல்றாங்க. நெக்ஸ்ட் மந்த் 22 நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ விஷயம் என்னன்னா, 1.5 மணி நேரம் விளக்கம் கொடுத்துட்டு வெளியே வந்த டிஆர் பாலு கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. 2009 உங்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுக்கலையாமே, அப்பெல்லாம் போகாத மானமா இப்ப போயிருச்சு அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்காரு அப்படின்னு ஒரு நிருபர் கேள்வி கேட்க டிஆர் பாலு டென்ஷன் ஆயிட்டாரு. டிஆர் பாலு என்ன சொல்லிட்டாருன்னா, பதிலாம் சொல்ல முடியாது போயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு. ஸோ இப்போ இந்த வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணி, திமுகவுடைய மூத்த நிர்வாகி ஒரு நிருபருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை பாருங்க, போயா அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில பேசிட்டு போறாரு அவர் பாட்டுக்கும். இதே அண்ணாமலை இது மாதிரி யாராவது பேசியிருந்தா இந்நேரம் திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள்லாம் பயங்கரமா போராட்டம் குதிச்சிருப்பாங்க.
ஹிந்து என் ராமா இருக்கட்டும், நிறைய பேர், நக்கீரன் கோபால்லாம் இருக்கார்ல, அண்ணாமலைக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்தினார் சில மாதங்களுக்கு முன்பாக அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தப்ப. இப்போ டிஆர் பாலுவுக்கு கண்டனம் தெரிவித்து யாராவது ஒருத்தங்களாவது வாயை திறக்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு பாஜக சொல்ல இது ஒரு பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்தில் டிஆர் பாலுடைய பேரனும் டிஆர்பி ராஜாவுடைய மகனுமான சூரிய ராஜபாலு அப்படிங்கிறவர் துப்பாக்கி சுடும் போட்டியில் வந்து ஜெயிச்சு அண்ணாமலை கிட்ட மெடல் வாங்க போகும்போது, இல்லை நீங்கள் போட்டெல்லாம் விட வேண்டாம், கையில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் வாங்கிக்கிட்டாரு. அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகி டிஆர்பி ராஜாவுடைய மகனுக்கு கடுமையான எதிர்ப்புகள் குவிந்து வந்துச்சு. பொலிட்டிக்கல் ரீசன்ஸுக்காக இப்படி பொது வெளியில் ஒருத்தரை ஹர்ட் பண்ணுற மாதிரி, ஒருத்தரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறது தப்பு. என்ன சொல்லி கொடுத்தாரோ TRB ராஜா தன்னுடைய மகனுக்கு, இப்படியா சொல்லிக் கொடுத்து வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி ராஜாவுக்கு கடுமையான எதிர்ப்பும் அவருடைய மகனுக்கும் கடுமையான எதிர்ப்பும் சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ அதனைத் தொடர்ந்து இப்போ டிஆர் பாலு அண்ணாமலை இந்த யுத்தம் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.